ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே ஒரு குறிப்பிட்ட சத்தியத்தை உங்களோடு தியானிக்க விரும்புகிறேன். அந்த சத்தியத்துடைய தலைப்பு என்னவென்றால், உள்ளான மனுஷனில் பலன் கொள்வது எப்படி, ஆவி மனுஷனில் பலன் கொள்வது எப்படி அல்லது ஏன் என்பதை குறித்தும் நாம் தியானிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர்களது நிருபத்திலே மூன்றாம் அதிகாரம் வசனம் பதினாறில் இவ்வாறாக எழுதுகிறார். எபேசியர் மூணு பதினாறு, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் என்று சொல்லுகிறார். நீங்கள் யார் என்றால் விசுவாசிகள், தேவ பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகளை, விசுவாசிகளை, பரிசுத்தவான்களை சொல்லுகிறார். நீங்கள் அவருடைய ஆவியினாலே, தேவ ஆவியினாலே, பரிசுத்த ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்பட வேண்டும் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் ஜெபிக்கிறார். என்ன சொல்லுகிறாரு? ஏன் வல்லமையாய் பலப்பட வேண்டும்? ஏன் பரிசுத்த ஆவியினால் பலப்பட வேண்டும்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒண்ணு எட்டுல வேதத்துல வாசிக்கும் பொழுது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் you will receive power, நீங்கள் வல்லமை பெற்றுக்கொள்வீங்க என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். லூக்கா சுவிசேஷ கடைசி பகுதியில சொல்லும் பொழுது, நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ பலனை கொடுத்தாச்சா கொடுக்கலையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய ஆவிக்குள் வரும் பொழுது உங்களை பலன் உள்ளவர்களாக மாற்றுகிறார். என்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது பலன் வந்துகிறது, நம்முடைய ஆவியில பலன் வந்துருது. அந்த ஆவியில பலன் வந்த உங்களுடைய ஆவியிலே நீங்கள் நானும் மெயின்டைன் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். பலனை பெற்றுக்கொண்ட பலனை காத்துக் கொள்ளும்படியாக, அது பெற்றுக்கொண்ட பலனிலே வளரும்படியாக தேவன் விரும்புகிறார். ஒரு காலத்தை கர்த்தரை அறியாமல் இருக்கும்போது நம்முடைய ஆவி மனுஷன் மரித்த நிலைமையில இருந்தான். இந்த செய்கை கர்த்தர் மாத்திரம்தான் நம்ம செய்ய வேண்டும். ஒரு செத்து போனவனை எழுப்புறது யாரு? தேவன் தான் எழுப்ப முடியும். நாம் நம்முடைய சக்தியினாலேயோ நம்முடைய மந்திர தந்திரத்தினாலேயோ எழுப்ப முடியாது. அதே போல ஆவியில மரித்தவர்களாய் இருந்த உங்களை கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பித்தார் என்று சொல்லப்படுற ரிசரக்ஷன் பவர் வருது பாருங்க. அதுதான் ஒரு வல்லமையை கர்த்தர் கொடுக்க. அதனாலதான் ஆவியானவர் வரும்போது ஆவியானவர் தான் எழுப்புகிறார் நம்மளை. என்னை கிறிஸ்துவுக்குள் விசுவாசி தேவ பிள்ளைகள் ஆகும்போது பரிசுத்த ஆவியான கொடுக்கிறார். அப்படி ஆவியில பலன் உண்டாகிறது, ஆவியில ஒரு உயிர்ப்பிப்பு உண்டாகிறது, ஒரு வல்லமை உள்ள ஜீவியமாய் மாறுகிறது. ஆமென். ஆனால் பவுல் அப்போஸ்தலன் இங்கே சொல்லும் பொழுது, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்பட வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தம் என்ன?
மெயின்டைன் பண்ணுங்கள். வல்லமை பெற்றுக்கொண்டீங்கள் என்று சொல்லி டைட்டல்ல வாழாதீங்க. நான் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட மனுஷன் என்று சொல்லி டைட்டில்ல வாழாதீங்க. நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி டைட்டில்ல வாழாதீங்க. நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி தேவ அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன்னு சொல்லாதீங்க. அதெல்லாம் நல்லதுதான், பெற்றுக்கொண்டோம் என்றதல்ல, டைட்டில்ல இருக்கிறது அல்ல, மெயின்டைன் பண்ணணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. மெயின்டைன் ஆக மெயின்டைன் பண்ணுங்க. வேதத்துல வாசிக்கிறோம், கர்த்தராகிய நான் அதற்கு நீர் பாய்ச்சி தண்ணீர் பா தண்ணீர் பாய்ச்சுவேன்னு சொல்றாரு. மரத்துக்கு சொல்றாரு. ஒரு மரத்தை நட்டிருக்கிறேன், அந்த மரத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்? நீர் பாய்ச்சுவேன், அதுக்கு சுத்தியில எரு போடுவேன், கொத்து அது கனி கொடுக்கும்படியாக எரு எரு போடுவேன், மெயின்டைன் பண்ணுவேன். இதே போலதான் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிறகு நீங்க வல்லமையுள்ள மனுஷர்களா மாறுவீர்கள். உண்மைதான், சத்தியம். உங்களுக்குள்ளே வல்லமை இருக்கிறது உண்மைதான். உங்களுடைய ஆவி மனுஷன் வல்லமை பெற்றுக்கொள்வது உண்மைதான். ஆனால் அந்த ஆவி மனுஷன் அவனுடைய பிரயாசங்கள், அந்த ஆவியில பலன் எப்படி நான் மெயின்டைன் பண்ணணும், அந்த ஆவிக்கு தொடர்ந்து மெயின்டைன் பவர் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். ஆவியானவருடைய வல்லமையில சார்ந்து இருக்கணும். ஆவியானவர் கொடுக்கிற எசன்ஸ், ஒரு பலனை, ஒரு எசன்ஸை அதை என்ன பண்ணணும்? பெற்றுக்கொள்ளணும். இல்லைன்னா ஆப்ரேட் பண்ணிடணும். ஆவியானவங்க ஆவியில என்ன பண்ணணும்? ஆப்ரேட் பண்ணிடுவார். அவர் தான் நமக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுகிறவர். நீங்கள் அவருடைய ஆவினாலே உள்ளான மனுஷன் வல்லமையா பலப்பட வேண்டும். அப்போ நீங்க பெற்றுக்கொண்ட ஒரு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டாலே எல்லாம் முடிஞ்சுன்னு நினைக்க கூடாது. அதை மெயின்டைன் பண்ணணும் ஆவியானவர். ஏன்னா அபிஷேகம் பெற்றுக்கொண்ட எத்தனையோ பேர் பின்மாற்றமா போயிருக்கிறாங்க. அபிஷேகம் பெற்று அவி ஆவியில் நிறைந்த ஜனங்கள் ஒரு காலத்துல பாவத்துல விழுந்தவர்களும் இருக்கிறார். காரணம் என்ன? மெயின்டைன் பண்ண முடியாம. உள்ளான மனுஷனில் பலனடைவது எப்படி என்ற டாபிக்ல பார்க்கும் பொழுது நாம் ரெண்டு சில காரியங்களை உங்களுக்கு வேதத்தின்படி நான் காட்டுகிறேன். நீங்கள் பலன் பலன் உள்ளவர்களா இருக்கணும். பலத்தை பெற்றுக்கொண்டவர்கள் எண்ணாகமத்துல வாசிக்கிறோம், இந்த ஜனம் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உண்டுன்னு சொன்னார். உண்மைதான், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருந்துச்சு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. ஆனா அதே அனாந்தர வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அவர்கள் இளைத்து விடாய்த்திருக்கையில், உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசிக்கிறேன். உபாகமம் இருபத்தி அஞ்சு பதினேழு பதினெட்டு. எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அமலேக்கு தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து நீ இளைத்து விடாய்த்திருக்கையில் பின் வருகிற உன் பாளையத்திலுள்ள பலவீனரெல்லாம் வெட்டினான் என்பதை நினைத்திரு. இப்ப சத்துரு வந்து எப்படி வெட்டுறானா? பலவீனமா இருக்கிறவர்களை வெட்டுகிறான். இதே என்ன புஸ்தகம், இதே பாளையத்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் பல பலமுள்ளவர்கள் பலமுள்ளவர்கள் சொல்லி வேதத்தில் எழுதப்படுகிறது. உண்மைதான், சத்தியம், வார்த்தை உண்மைதான். ஆனால் மெயின்டைன் பண்ணாமல், மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை காத்துக்கொள்ளுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட நற்பொருளை நமக்குள்ள வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினால் காத்துக்கொள்ளுன்னு சொல்லி பவுல் சொல்கிறார் தீமோத்தேயுக்கு. காத்துக்கொள்ள வேண்டும், மெயின்டைன் பண்ண வேண்டும், நீர் பாய்ச்ச வேண்டும். அதுதான் இன்றைக்கு ஆண்டவர் ஆவியான் நம்மகிட்ட பேசுகிறார். காண்டாமிருகத்துக்கு பத்த பெத்த ஒத்த பலன் உண்டு, காண்டாம காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் எனக்கு உண்டு, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உண்டுன்னு சொல்லி நம்ம பாடிக்கிட்டே இருக்கிறதல்ல, நம்முடைய ஆவியில பலனையும் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் சார்ந்து இருக்க வேண்டும் ஆவியானவர்கள். அடைய அது மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கிறிஸ்தவ வாழ்க்கை மெயின்டெனன்ஸ், ஸ்பிரிச்சுவல் மெயின்டெனன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும். பராமரிப்பு இருந்துகிட்டே இருக்க வேண்டும். வேண்டிய ஆகாரம் கொடுத்தவன் எப்படி நாம் ஒரு நேரம் சாப்பிட்றோம், நல்லா திருப்தியா சாப்பிட்றோம், அந்த சாப்பாடை வச்சு பத்து நாள் ஓடலாம் அப்படின்னு நினைக்க முடியுமா? இல்ல. அடுத்த பசி வரும், அடுத்த தேவைகள் வரும், அடுத்த எனர்ஜி வெளியே போகுது. அதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில எனர்ஜி வெளியே போகிறது. ஆகவே ரிசீவிங் கெட்டிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்ப வல்லமை தேவ ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவரே வல்லமை உள்ளவர். அவர் உங்களுக்கு வல்லமையை கொடுக்கிறார். வல்லமையை பெற்றுக்கொண்ட நீங்கள் அந்த வல்லமையை பராமரித்துக் கொள்ள வேண்டும். இந்த வல்லமையினாலே மேற்கொண்டு காரியங்களை செய்ய வேண்டும். ஆமென். ரெண்டு சில காரியங்களை உங்களுக்கு காட்டி விடுகிறேன். ஒண்ணு, வேத வாக்கியங்களும் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் தான் நம்மளை பலப்படுத்துகிறார் இல்லையா? நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷன் வல்லமை. அப்ப அவருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவரோட நீங்க கனெக்ட் ஆகுங்க, பலனை பெற்றுக்கொள்ளுன்னு பவுல் சொல்றாரு. அப்ப பரிசுத்த ஆவியானவர்னு அவருடைய கான்செப்ட்ல வரும் பொழுது அவர் வேதத்துல வாசிக்கிறோம், அவருடைய எசன்ஸ், அவருடைய அவரை கான்டாக்ட் பண்றது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் வசனம் பதினாறு பதினேழுல வாசிக்கிறோம். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்போ பவுல் அப்போஸ்தலன் சொல்லும் பொழுது வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருள. அப்ப தேவ ஆவியினாலே நீங்க உள்ளான மனுஷன் பலப்படணும்னா வேத வாக்கியங்களை என்ன பண்ணணும்? தியானிக்கணும். வேத வாக்கியங்கள் எல்லாம் அப்படி அந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் திங்க் பண்ணி அது உங்களுக்குள்ள எசன்ஸா உள்ள இறங்கும் பொழுது உங்க ஆவியில பலன் உண்டாகும். சங்கீதக்காரன் சொல்ல, நான் தியானிக்கையில் அனல் மூண்டதுன்னு சொல்லு, உம்முடைய பிரமாணங்களை நான் தியானித்துக் கொண்டிருப்பேன் என்று சொல்லுகிறார். இதே சங்கீதக்காரன் ஒன்னாவது அதிகாரம் சங்கீதம் ஒண்ணுல சொல்ற, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து அதில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப வேத வாக்கியங்களும் வேத வசனத்தையும் என்ன பண்ண திங்க் பண்றவர்கள், தியானித்துக் கொண்டிருக்கிறவர்கள், படிக்கிறவர்கள் அல்ல, தியானிக்கிறவர்கள்.
தியானிக்கிறதுனா யோசனை. ஒரு காரியத்தை திரும்ப திரும்ப வேத வசனம் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் யோசனை, தியானிக்கிறதுன்னு அர்த்தம். அதே நாள் முழுவதும் அதுவே தியானம்ன்ற மாதிரி. நான் அவரை தியானிக்கிற தியானம், அவரை, அவருடைய வேதத்தை, அவரை கர்த்தரை தியானிச்சுக்கிட்டே இருக்க, அவரை செய்யலாம் அறிவிப்பேன். தியானிச்சுக்கிட்டே இருக்கும்போது எனக்கு என்ன உண்டாதான், அவருடைய அவரை தியானிக்கிற தியானம் இனிதா இருக்கும். ஒரு ஸ்வீட்னஸ், வாழ்க்கை கசப்பெல்லாம் மாறுது. அவரை தியானிக்க தியானிக்க அவருடைய அன்பு நமக்குள்ள என்ன பண்ணுது, நிரப்புகிறது. அவருடைய வசனத்தை தியானிக்க தியானிக்க நமக்கு ஒரு பாக்கியவான்களா இருக்கிறோம். தண்ணீர் அண்டையில் நாட்டப்படுகிறோம். வாழ்க்கையை மாறுகிறது. ஆமென். அப்போ வேத வசனம், வேத வாசனங்கள், வார்த்தைகள் ஊழியக்காரருக்கு மாத்திரமல்ல, அது விசுவாசிகளுக்கும் உங்கள் எல்லாருக்குமே வேத வசனம் இருக்கிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும், நாம் எல்லாருக்கும் அதுல பலன் அடைவதற்காக. அப்ப ஆவியானவரோடு கனெக்ட் ஆகும்போது நமக்கு என்ன கிடைக்குது? பலன் கிடைக்கிறது. அதனாலதான் நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷன் வல்லமையா பலப்பட வேண்டும். நாம் பலவீனர்களா இருக்கக்கூடாது, பலமுள்ளவர்களா இருக்க வேண்டும். பலனை பெற்றுக்கொண்டவர்களா இருக்கிறோம். பலனை பெற்றுக்கொண்டோம் என்று வேதத்துல வாசிக்கிறோம். எப்படி வேதத்துல வாசிக்கும் போது பரிசுத்தாவியின் இடத்துல வரும்போது நீங்க பலன் அடைந்து, நீங்க you will receive power, நீங்க வல்லமை பெற்றுக்கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்றது. ஆனா பவுல் சொல்லும் பொழுது நீங்கள் பலன் உள்ளான பலன் அடைந்துன்னு சொல்லும் பொழுது மெயின்டெனன்ஸ், பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை, பெற்றுக்கொண்ட வல்லமையை, பெற்றுக்கொண்ட பவரை என்ன பண்ணணுமா? மெயின்டைன் பண்ணணும். கிறிஸ்தவ வாழ்க்கையில மெயின்டைன் பண்ணணும். இன்னொரு விதத்துல ஒரு காரியம் வேதத்தை தியானிக்கும் போது ஆவியானவரோடு என்ன பண்ணும், கனெக்ட் ஆகிறோம். இன்னொரு இடத்துல வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒன்னு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்திலே, பனிரெண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். Thank you Lord. இவைகள் எல்லாம் பதினோராம் வசனம், இவைகள் எல்லாம் அந்த ஒரே ஆவியை நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். ஒண்ணு, வேத வாக்கியங்கள் மூலமா நம்ம பலன் அடைந்து கொள்கிறோம். வேத வசனத்தின் மூலமா நாம் பலன் அடைகிறோம் ஆவியில. ரெண்டாவது, வரங்களினாலே, ஆவியானவருடைய வரங்களினாலே, அந்நிய பாஷை வரங்கள், தீர்க்க தரிசன வரங்கள், குணமாக்கும் வரங்கள், இதெல்லாம் ஊழியக்காரன் நினைக்க கூடாது. இது எல்லாமே பரிசுத்தாவி பெற்றுக்கொண்ட அவ்வளவு விசுவாசிகளுக்குமே இந்த வரங்கள் செயல்படும். ஹல்லேலூயா. ஊழியக்காரங்க தான் வரங்களை பயன்படுத்துவாங்க நினைக்கவே கூடாது. தப்பு கணக்கு போடாதீங்க. உங்களை ஆவி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவர் உங்களுக்கான ஒரு ஓட்டத்தை வச்சுக்க தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் நானும் அபிஷேகத்தை பெற்று தேவ ஆவியை பெற்றுக்கொண்டு தேவ பிள்ளைய மாறின பிறகு கர்த்தர் நமக்குன்னு ஒரு ஓட்டத்தை வச்சுக்கிறார். அந்த ஓட்டத்துல ஓடுவதற்கு ஆவியான ஒரு ஹெல்ப்பரா இருக்கார். அந்த ஆவியான இந்த வரங்கள் மூலமாக அந்த ஓட்டத்தை நீங்கள் சரியாய் ஓடும்படியாக, ஓட்டத்தை ஓடி முடிக்கும்படியாக அந்த வரங்களை கர்த்தர் பயன்படுத்துகிறார் உங்களுக்கு.
நீங்க ஒரு பிசினஸ் மேனா இருக்கலாம், நீங்கள் ஒரு ஊழியக்காரராக இருக்கலாம், எந்த ட்ராக்ல ஓடிட்டு கொண்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆவியானவருடைய பிரசன்னம், ஆவியானவர் பெற்றுக்கொண்டு போயிர்கள் என்றால் ஆவியானவருடைய வரங்கள் உங்களுக்குள்ளே செயல்பட ஆரம்பிக்கும். You need Holy Spirit power. You need gifts of the power, gifts of the Holy Spirit. Yes, நீங்கள் ஒரு பிசினஸ் மேனா இருப்பீங்க. ஒரு பிசினஸ்ல ஒரு அமௌண்ட் எங்க போடணும்னு தெரியாம, ஒரு பிசினஸ் இன்வெ இன்வெஸ்ட்மெண்ட்ல எத்தனையோ ஒரு கோடி கணக்குல இன்வெஸ்ட்மெண்ட் எங்க பண்ணணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு, அது மாத்திரமல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருகிறது, அது செய்யலாமா வேணாமா என்று சொல்லி கலங்கி கொண்டு போதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு என்ன தேவை? ஆவியானவரோட நீங்க நிரம்பி செபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சத்தை தருவார். ஒரு கான்டாக்டை ஏற்படுத்தி கரெக்டா பதிலா பேசுவார். எஸ் ஆர் நோன்ற பேசுவார். தாவீது நாட்கள்ல அநேக தீர்க்கதரிசிகள் இருந்தார். நாத்தான் இருந்தா, காத் தீர்க்கதரிசி இருந்தாருங்க, நல்ல டைரக்ஷன். ஆனா தாவீதுமே ஏபோத்தை போட்டுக்கொண்டு போகலாமா வேணாமான்னு கேட்டு பழகினான். அல்லேலூயா. தாவீதுமே தீர்க்கதரிசியில தேடாம அவனே ஒரு தீர்க்கதரிசியா இருக்கிறனால, அவனே ஒரு ராஜாவா இருக்கிறனால அவனே கர்த்தர்ட்ட கேட்டான். அவனே இந்த வெளிசரி முறியடிக்கலாமான்னு கேட்டான். அவன் ராஜா. ஆசாரிகள் அன்னைக்கு இருந்தார்கள், லேவியர்கள் தனியா இருந்தார்கள், அவர்களா இருந்தார்கள். ஆனா இவர் ராஜா. ராஜா ஜனங்களை ஆளுகை செய்யறான். ஆனா அவனே கேட்கிறான், ஆண்டவர்கிட்ட கேட்கிறான். ஆண்டவர் பதில் கொடுத்தார். போ, போகலாம் வேணாம்னு சொல்றாரு. இப்படி போ, அப்படி போன்னு டைரக்ஷன் கொடுக்குறாரு. ஹல்லேலூயா. உதாரணத்துக்கு ஒரு கிஃப்டை சொல்றேன். அறிவை உணர்த்தும் வசனம் அப்படின்னு ஒரு கிஃப்ட் இருக்கு வேதத்துல. ஓ, ஆவியானவர் அதை நடப்பிக்கிறார். அது எப்படி அந்த அறிவை உணர்த்துவார்? சிசிடிவி கேமரா மாதிரி. நேத்து என்ன நடந்தது அல்லது அவங்க வீட்டுல என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்த ஒரு ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குரிய இன்ஃபர்மேஷன், ஒரு பிக்சரை நீங்க பார்ப்பீர்கள் என்றால் அதுதான் அறிவை உணர்த்து வசனம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு பிசினஸ் மேனா இருக்கிறீங்க, ஏதோ ஒரு சம்பவம் நடந்து ஒரு பெரிய ஃபெயிலியர் போயிட்டு இருக்கு, யார் இதை செஞ்சிருப்பா, யார் இதை செஞ்சிருப்பான்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போது எப்படி ஆகான் நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்கள் பயங்கர ஒரு தோல்விக்குள்ள போனார்கள். எவன் செஞ்சது, என்ன ஆச்சு, என்ன ஆண்டவரே யோசுவா அழுகுறான், என்ன ஆண்டவர் இவ்வளவு சக்சஸ், எரிகோவை ஜெயிச்சுட்டோம், ஆயி பட்டணம் சின்ன பட்டணம், சும்மா கொஞ்சம் பேர் ஒரு நாலாயிரம் மூவாயிரம் பேர் போனாலே போதும்னு சொல்லி பேசிக்கிட்டு ரெக்கார்டு வருது. சின்ன மக்களை வச்சு ஜெயிக்க வேண்டிய பட்டணத்துல இவ்வளவு பெரிய தோல்வியா ஆண்டவரேன்னு சொல்லி கலங்கி எல்லாரும் உபவாசமா அழுகுறாங்க. அப்போ ஆண்டவர் யாரை காட்டினாரு? அறிவை உணர்த்து வசனம் அந்த யோசுவா கிடைக்கிறது. ஜெபம் பண்ற ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் சொல்றாரு, நான் சீட்டு போடுவேன், அந்த சீட்டுல எவன் கோத்திரத்துல குறிக்கிறவன் தான் இதுக்கெல்லாம் காரணம் சொல்லி ஆண்டவர் அந்த அறிவை உணர்த்து வசனத்தை அவனை வெளிப்படுத்தி காட்டுறாரு. சீட்டை போடுறாங்க, லட்சக்கணக்கான ஜனங்கள் மத்தியில ஒருத்தன் பேர் வருது, ஆகான். ஆகானை பிடிச்சிட்டாங்க. என்ன செஞ்ச மகனே? வாலிப வாலிபனாக பாபிலோனின் நேர்த்தியான சால்வையை புதைத்து வைத்திருந்தேன்.
வரங்கள் இருக்கும் பொழுது சரியான ஆளை பிடிச்சி அது மூமெண்ட் அப்படியே ஸ்ட்ரக் ஆகிருக்கிற அந்த ஓட்டம் அவனை கிளியர் பண்ணிட்டு திரும்ப அடுத்து ஜெயத்துக்கு அதே ஆயி பட்டம் திரும்ப ஜெயிக்கிறான். ஹல்லேலூயா சொல்லுவோம், ஹல்லேலூயா. இன்னைக்கு கிஃப்ட் இல்லாம ஸ்டாக்னட் ஆயிரும், வரங்கள் இல்லாம ஸ்டாக்னட் ஆயிரும், அப்படியே ஃப்ரீஸ் ஆயிருது. ஏன்? உனக்கு அடுத்தடுத்து வரங்கள் கிஃப்ட் ஆப்ரேட் ஆகணும். விசுவாசி தேவ பிள்ளைய ஊழியமானும் சரி, பிசினஸ் சென்டரும் சரி, வாழ்க்கை முறை எல்லாத்தையும் நடப்பிக்கிற ஒரே ஆவியான உனக்குள்ள இருக்கிறார். உனக்குள்ள ஆவியான வந்துட்டு அந்த ஒன்பது வரங்களும் செயல்பட ஆயத்தமா இருக்கிறோம். உனக்கு பயன்படுத்து, வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள நீங்கள் நானும் பயன்படுத்த, வாழ்க்கையில, ஓட்டத்துல, வேலையில பயன்படுத்த அழைக்கப்பட்டது. அல்லேலூயா. அந்த கிஃப்ட்ஸ் ஆவியான நடத்துகிறார், அது ஆவியா நடப்பிக்கிறார். அதனாலதான் ஆவியானவருடைய வல்லமையை பலப்படுங்கன்னு பவுல் சொல்றார். ஆவியானவருடைய வல்லமையை பலப்படுங்கள், நீங்க நானும் பலப்படுவோம். எப்படி பலப்படுறோம்? ஏன் பலப்படுறோம்? ரெண்டே ரெண்டு காரியம். ஒண்ணு, ஏன் பலப்படுறோம்? நாம் பலவீனமா இருக்கிறோம். ஒரு நேரம் பலம் உள்ளவர்களாக இருக்கிற உண்மைதான். ஆனா அநேக நேரம் கர்த்தரோடு இல்லாமல் ஆவியானவரை சார்ந்திருக்காம போகும்பொழுது பலவீனராய் மாறுகிறோம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்க முடியாமல், தேவனை அபிஷேகத்தை நிற்க முடியாமல், சரியான முறையான ஜெப வாழ்க்கை இல்லாமல், உபவாச வாழ்க்கை இல்லாமல் நம்ம என்ன பண்ணிடுறோம்? ஆவியானவரோட பிரிந்து போயிடுறோம், கனெக்ட் ஆயிரும் போயிடும். இன்னைக்கு அநேக விசுவாசிகள் கனெக்ட் இல்லாம இருக்கிறீங்க. இதை கேட்டுக்கொண்டு தேவச்சாம, நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு பெரிய மகா பாவியா இருந்த ஒரு காலத்தை ஊழித்து ஓடி உழைச்சி ஒரு விழுந்து போன விசுவாசியா இருந்துச்சு, அல்லது உழைச்சி ஒண்ணுமில்லாம போன ஒரு மாதிரியான சூழ்நிலையில பாவத்தின் நிமித்தம் விழுந்து போன விசு ஊழியக்காரரா இருந்தாலும் சரி, மீண்டும் அனலாக்கு. அல்லேலூயா. புதிதாக்கு வல்லமை புதிதாய் புதிதாக்கி கொண்டே நேரத்தை பேச கடவுள்னு சொல்றாரு. வல்லமை புதிதாக்கிக் கொள்வோம். நாட்களை நியமியுங்கள். ஊழியக்காரரை நான் சொல்றேன், திரும்ப நாட்களை திருப்புங்கள். சகதரகதரபாலா. உன் நாட்களை திருப்பு. ஆமா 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 ஆமா. எலியா ஒரு டைரக்ஷன்ல போறான், போதும் கர்த்தாவேன்னு சொல்லி கீழ் டைரக்ஷன் இறங்குறான். அந்த சூசைட் அட்டன் பண்றான். அதுதான் அந்த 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 ஒரு செடியோடைய மகி இதே வந்து அது வந்து என்ன தெரியுமா, ஸ்லோ பாய்சன் செடி. அதுல போய் உட்காந்துட்டான். என் நாட்கள் போகட்டும்னு சொல்றான். நான் போதும் கர்த்தாவேன்னு சொல்லி படுத்துக்கிட்டான். சூறை செடி, அதை எரிச்சிருவாங்க ஜனங்கள். ஏன்னா அது விஷம், அது வந்து சாவு சாவு செடி. அதுல போய் படுத்துக்கிட்டு டைரக்ஷன் எங்கேயோ படுத்துட்டு மரித்தவர்களிடத்தில் பிரயாணம் பண்ற மாதிரி. தேவ பிள்ளை, நீ மரித்தவர்களிடத்தில் உட்காராத, மரித்தவர்களுடைய நோ பாதையை நோக்கி பார்க்காத, ஜீவனுள்ள தேசத்தில் இல்லை. ஹல்லேலூயா. ஜீவனுள்ள தேசத்துல இரு, ஜீவனுள்ளவர்களை போல மாறு.
எலியாவை கர்த்தர் எழுப்பினார், ஒரு ஃபுட்டு கொடுக்கிறார். அவர் அந்த போஜனத்துல சாப்பிட்டு நடக்கிறார், பலன் கொடுக்கிறார். பலனற்ற பலன் இல்லாத பலனை கொடுக்கிற தேவன், சத்துவம் இல்லாத சத்துவத்தை பெருகப்படுகிற தேவன் ஆண்டவர் உங்களை பலப்படுத்த உண்மையுள்ளவராக எழும்புவோம், மீண்டும் எழும்புவோம். ஆகவே ஆவியானோட கனெக்ட் ஆகணும். வேத வசனங்களை தியானிச்சு, வேதத்தை தியானிச்சு, கர்த்தரை தியானிச்சு, அதையே தியானிக்க தியானிக்க நமக்கு தியானம்ன்றது கவலைப்படுற மாதிரி, யோசிக்கிற மாதிரி, அதையே தியானித்துக்கணும். ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள்ல பலவீனமானவர்களாம் வெட்டப்பட்டார்கள்? ஏன் சத்துரு வெட்டும் வண்ணமாக வெட்டப்பட்டார்கள்? ஏன் காரணம் என்ன? அவர்கள் வேற கவலைப்படாங்க. அவன் அதுல இங்கிலீஷ்ல போட்டு ஃபெயிண்ட் அண்ட் ஒரி. பலவீனமானவன்னா என்ன அர்த்தம்? ஃபெயிண்ட் அண்ட் ஒரி, நடு பல பலவீன பயந்தும் பலவீனமாய் போனான், கவலைப்பட்டு பலவீனமாயிட்டான். டிப்ரெஷன், கவலை. நீ டிப்ரெஷன் உனக்கு விசுவாசியே, தேவ பிள்ளைய, டிப்ரெஷன் மாத்திரையை போட்டுட்டு உட்காந்துருக்க தேவ பிள்ளையே, நீ யாரு? தேவ ஜனம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சகத ரகதரபா. டிப்ரெஷன் மாத்திரைகளை போட்டு இப்படிதான் செட் ஆகிக்கிற உன் மைண்ட் செட்டை தேவன் உடைப்பாராது. உனக்குள்ள ஒரு அக்கினி இறங்குவதாக இயேசுவின் நாமம். சகத ரகத ரகத ரபா. தேவ வல்லமை உன்னை தொடுவதாக மின்சாரத்தை போல. Thank you Holy Spirit. எழுப்புங்க தகப்பனே. ஹல்லேலூயா. எழுப்புங்க. ஒரே கவலைகள் வாரம் சோர்ந்து போயிட்டான். அப்போ அமலேக்கியர் வந்து வெட்டுனா, பலவீனமாரெல்லாம் வெட்டுனான். ஆகவே இந்த இந்த நாள்ல தேவ பிள்ளைய பலவீனமா இருக்கக்கூடாது. நீ பலமுள்ளவர்களா இருக்கணும். ஆவியானவர் பலமுள்ளவர், ஆவியானவர் வசனங்கள் பலமுள்ளவர். அவரால் நீ பலப்பட்டு பலப்பட்டு மெயின்டைன் பண்ணணும். நீ தொடர்ந்து மெயின்டைன் பண்ணும் பொழுது நீ பாதுகாப்பா இருப்ப. உன் தரிசனத்தை நிறைவேற்றுவ, உன் ஓட்டத்தை நிறைவேற்றி முடிப்ப. ஜெபிக்க மறக்க கூடாது, ஜெபிக்க மறந்துடாத, வேத வாசிப்பை மறந்துடாத, உபவாச ஜெபத்தை மற, உபவாசத்துல இருக்கிறத மறக்காத. அடிக்கடி உபவாசத்துல வேத வசனத்தை தியானித்து ஜெபம் பண்ணு. ஆவியானவரோட நிரம்பி இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கிற நல்ல ஆண்டவரே, உள்ளான மனுஷன் வல்லமையா பலப்படுவதற்கு ரெண்டு காரியத்தை காட்டினீங்க. ஒண்ணு வேத வாக்கியங்கள், வேத வசனங்கள். ரெண்டாவது ஆவியான கொடுத்த வரங்கள்ல ஆண்டவரே அந்நிய பாஷை வரம், ஆண்டவரே எல்லா வரங்களிலும் பலமாய் பெற்றுக்கொள், பலமுள்ளவர்களா இருக்க, எல்லா வரங்களிலும் அவர் பலமுள்ளவர்களா இருக்க ஆவியானவரை சார்ந்து அந்த ஆவியான அவர்களுக்குள்ளே நடப்பித்து the gifts of the Holy Spirit எல்லாம் பயன்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். சாதாரண விசுவாசி வாழ்க்கை கிஃப்ட்ஸ்னால நிரம்பப்படட்டும். அது ஊழியக்காரர்களுக்கு இல்லை ஆண்டவரே, எல்லாருக்குமானது ஆண்டவரே. ஊழியக்காரர்கள் மாத்திரமல்ல, விசுவாசிகளுக்கு மாத்திரமல்ல, எல்லாருக்கும் ஆவியானவர், எல்லாருக்குள்ள இருக்கிற ஆவியானவர், தேவ பிள்ளையாய் இருக்கிற பரிசுத்தாவி பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகள், அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளை எல்லாருக்குள்ள இருக்கிற ஆவியானவர் அவர் எல்லாருக்குள்ள அதை செயல்படுத்தி ஆண்டவரே, அவங்களுடைய ஓட்டத்தை ஜெயமாய் முடிக்க கிருபை தரும்படியா ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக்கொள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.